ஹலோ மக்களே, இன்னைக்கு நாம கேட்க போற கதை எழுத்தாளர் மேகவாணி அவர்களின் அரக்கனின் அன்பினிலே. வாங்க கதை கேட்டு ரசிக்கலாம். அத்தியாயம் ஒன்று. அவ என்ன என்ன தேடி வந்த அஞ்சல, அவன் நிறத்தை பார்த்து செவக்கு செவக்கும் வெத்தல. பாரிஷ் ஜெயராஜின் இசை மழையில் ஒற்றை படுக்கை அறை கொண்ட சிறிய அளவான வீடு நனைந்தது போன்று அவன் கண்களும் கண்ணீரில் நனைந்தது. இரவு நேரம், மெல்லிய வெளிச்சம் வீட்டில் எதிரொலிக்க பொலபொலவென கொட்டிய தமையனின் கண்ணீரை அசட்டையாக பார்த்தபடி கஞ்சியை கொண்டு வந்து அவன் முன் தொம்மென வைத்தாள் நிதர்சனா. இருபத்தோரு வயது மாநிற அழகி, ஒல்லியான தேகத்திற்கு சொந்தக்காரி. அரையடி கூந்தலை தூக்கி கொண்டையிட்டிருந்தவள் பாத்திரம் கழுவுவதற்கு தோதாக நைட்டியை தூக்கி இடுப்பில் சொருகி இருந்தாள். அடுத்த பாடலுக்கு ரேடியோ தாவியது. சர்க்கரை நிலவே இப்பெண் நிலவே காணும் போதே கரைந்தாயே. இம்முறை நிவேதனின் அழுகை அதிகரித்தது. ஆகினும் தங்கை கொடுத்த கஞ்சியை அள்ளி வாயில் திணித்தான். அவனுக்கு நேரெதிரே சிறிய சிமெண்ட் தரை கொண்ட பால்கனி போன்ற இடத்தில் பாத்திரங்களை அள்ளி போட்டு குத்த வைத்து அமர்ந்த நிதர்சனா அவனை முறைத்தபடியே சபீனாவையும் தேங்காய் நாரையும் கொண்டு பாத்திரத்தை பரபரவென தேய்த்தாள். அடுத்த பாடலாக என்னை விட்டு எங்கடி நீ போன, காதலில்லா காதலனான என்ற பாடல் வரிகள் ஒலித்ததும் நிவேதன் ஓவென ஒப்பாரி வைக்கத் தொடங்கினான். நிதர்சனாவிற்கு வந்ததே கோபம். மவன வந்தேன் தேங்காய் நார உன் முகரக்கட்டையில தேய்ச்சிடுவேன். கடன் பிரச்சனைக்கு ஏன்டா காதல் தோல்வி பாட்டை போட்டு ஒப்பாரி வச்சிட்டு இருக்க? கண்ணீரை உதறிவிட்டு மூச்சிறைக்க எழுந்தாள். கடனுக்குன்னு சுச்சுவேஷன் பாட்டு போட மாட்டேங்குது நிதா இந்த ரேடியோ. அதான் என் பணம் போச்சுன்னு காதல் இடத்துல பணத்தை வச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன் என கண்ணீரை துடைத்தபடி கூறியவன், ஒரு அண்ணங்காரன் அழுகுறானே சமாதானம் செய்வோம்னு தம்மா துண்டு அக்கறை ஈக்குதா உனக்கு என்றான் நிவேதன். எடு செருப்ப நாய, கண்டவனாண்ட ஏமாந்து தொழில் பண்றேன்னு காசை பறி கொடுத்ததும் இல்லாம இந்த காசி நாசமா போனவனாண்ட லட்சக்கணக்குல கடன் வாங்கியிருக்க நீ உருப்பிடுவியாடா? நாளைக்கு எனக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டணும். செவனேன்னு பத்தாம் கிளாஸ் முடிச்ச உடனே நாலு வீட்டாண்ட பத்து பாத்திரம் தேய்ச்சு டைப்ரைட்டிங் கிளாஸ் போய் ஏதாச்சும் செஞ்சுக்கலாம்னு சொன்னல்லடா. நாமளே அன்னக்காவடி, நமக்கு இன்னாத்துக்கு இந்த தொழிலுன்னு படிச்சு படிச்சு சொன்னல, படி படின்னு உசுர வாங்கி இப்ப அதுக்கும் ஃபீஸ் கட்ட முடியாம ரெண்டு நாளா நான் காலேஜுக்கு போகல என்றாள் கோபத்துடன். இம்முறை இன்னும் கொஞ்சம் கண்ணீரை வீணாக்கிய நிவேதன், என்ன படிக்க வைக்கதான் ஆள் இல்ல, உன்னை படிக்க வச்சிடணும்னு நினைச்சேன் என்றவனுக்கு தங்கைக்கான அன்பு நிரம்பி வழிந்தது. அவளுக்கும் உள்ளம் உருகியது என்றாலும் கடனை வாங்கி தொழில் செய்து தோல்வி பெற்றவனை தூக்கி கொஞ்சவா இயலும்? அடுக்கடுக்காய் பணத்தை வைத்திருப்பவர்களுக்கு வேண்டுமென்றால் தொழிலும் நஷ்டமும் பெரியதாக இருக்காது. நமக்கு சும்மா சென்டிமெண்டா பேசி என் வாய புடுங்காதடா. இப்ப எனக்கு காலேஜ் ஃபீஸுக்கு என்ன செய்வ காசிட்டே கேட்டிருக்க நிதா, நாளைக்கு வீட்டாண்ட வந்து வாங்கிக்க சொல்லிருக்காரு. அடே, அவன் பத்து வட்டி போடுவான்டா. அவனுக்கு திருப்பி குடுக்கறதுக்குள்ள நம்ம ஆயுஸ் அட்டண்டன்ஸ் முடிஞ்சு ஆவி ஆகிடும். நிதர்ஷனா எரிந்து விழுந்தாள். வேற வழி இல்ல நிதா, வெளியூர்ல நான் வேலைக்கு கேட்டிருக்கேன். எப்படியும் இன்னும் ரெண்டு நாள்ல கிடைச்சிடும். இன்னும் ஆறு மாசம் தானே உன் படிப்பு இருக்கு, அது வர ஓட்டுவோம். அதுக்கப்புறம் உனக்கும் ஒரு வேலை கிடைச்சிட்டா சமாளிச்சிடலாம் என்றான் பாவமாக. ம் ஆமா, படிச்சு முடிச்சதும் கலெக்டர் வேலை குடுக்கறதுக்கு தான் வரிசை கட்டி நிக்கிறானுங்க பாரு. கேம்பஸ்ல கூட காலேஜ்ல இருந்து டொனேஷன் கொடுத்த ஆளுங்களா பார்த்துதான் செலக்ட் பண்ண வச்சிருக்கானுங்க. மெரிட்டு கட் ஆஃப் வச்சு என்ன பெரிய அம்பானியாக்க நினைச்ச உன்னதான் தூக்கி போட்டு மிதிக்கணும் என புகைந்தவள், கஞ்சிய தின்னுட்டு கிண்ணத்தை குடு கழுவ போட என்று விட்டு மீண்டும் பாத்திரம் துலக்க தொடங்கினாள். யா பேப், பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சுதா? Yup, treadmill jogging. Okay babe, call you later, love you. இறுகிய புஜத்திலிருந்து வியர்வை வழிந்தோட தோளில் போடப்பட்டிருந்த துவாலையால் சிவந்த முகத்தை ஒற்றி எடுத்தபடி ட்ரெட்மில்லில் நடைபயின்றவன் அவனது காதலியான ரித்திகாவிடம் வழமை போல அலைபேசியில் உறவாடி காதலை மொழிந்துவிட்டு அழைப்பை துண்டித்தான். இருபத்தைந்து வயதான துடிப்பான இளைஞன், தமிழ்நாட்டு தாய்க்கும் இத்தாலி நாட்டு தந்தைக்கும் மகனாக பிறந்தவன். கடந்த சில மாதங்களாக இந்தியாவிலேயே குடியேறிவிட்டான். ஆங்கிலோ இந்தியன். இரு நாட்டு கலவையில் மொத்த தோற்றம் கொண்டவனது இந்த மஞ்சள் பசுமை கலந்த ஏசல் கண்கள் ஜன்னல் வழியே புகுந்த சூரிய ஒளியில் ஒளிர்ந்தன. ஆடவனின் ஒவ்வொரு பார்வையும் தனக்கென ஓர் அழுத்தத்தை கொண்டிருந்தது. அக்கண்ணில் தான் ஒரு அபாயகரமானவன் என்ற எச்சரிக்கை மின்னியது. ரித்திகாவிடம் பேசுகையில் மட்டுமே மென்மை கொண்ட தேகம் மீண்டும் உடற்பயிற்சியில் இறுகியது. உடற்பயிற்சி முடிந்ததும் ஜிம்மை விட்டு வெளியில் வரும்போதே அவன் விரல்கள் சொடுக்கிட தரையை சுத்தம் செய்யும் ரோமோ எனும் ரோபோட் தனது வேலையை செவ்வனே செய்ய ஆரம்பித்தது. Thanks for coming pass என்ற நன்றியுடன் அவனை வழி அனுப்பி வைத்தது. தனது அறைக்கு சென்றவன் பாத் என குரல் கொடுக்க அவனது குளியல் அறையில் அவன் குளிக்க ஏதுவாக அவனே உருவாக்கிய ரோபோட் சிஸ்டம் ஷவரை சுடுநீர் கலந்து தயார் செய்திருக்க, அவன் குளித்து வருவதற்குள் ஆட்டோ பெட்டிங் சிஸ்டம் அவனது கலைந்த படுக்கையை சரி செய்து பெட்ஷீட்டை மடித்து தலையணையை அடுக்கி வைத்தது. ரோமோ எனப்படும் தரை துடைக்கும் இயந்திரம் ஆடவனின் காலில் இருந்த சிறு தூசியையும் தரையிலிருந்து அகற்றிவிட்டு மீண்டும் தனது இடத்திற்கு சென்று விட்டது. குளித்து முடித்து வந்தவன் கண்ணாடி முன் நின்றான். அவன் நின்றதும் கண்ணாடி குரலை எழுப்பியது. Good morning boss, twenty nine degree and humid today, suggesting breathable cotton fits. அது ஒரு ஏஐ கண்ணாடி. அவனுக்கு ஏதுவாக கண்ணாடியில் பல உடைகள் தோன்றின. ஒவ்வொன்றும் அவனின் மேல் விர்ச்சுவலாக படர்வது போலான ஒரு மாயையை கொடுத்தது. அவனது மனநிலையை சோதித்த ஏஐ ஆங்கிலத்தில் அவனுடன் கலந்துரையாடியது. இன்றும் நீங்கள் கோபமாகவே இருப்பதால் உங்களை தணிக்க இள நீல நிற சட்டையை தயார் செய்யட்டுமா என்று தினமும் கேட்கும் கேள்வியை கேட்க I am good and I am not angry Eliza என்று அதையும் கோபமாகவே கூறினான் ஆடவன். சாரி பாஸ், உங்களுக்கு என்ன உடையை சோதிப்பதென்றே எனக்கு குழப்பமாக உள்ளது என ஏஐயே எரிச்சல் படுத்தியது அவனாகவே இருப்பான். பின் அவனே தனக்கான உடையை தேர்வு செய்து மாடிப்படியிலிருந்து இறங்கும் போதே அடுக்களையில் ஒன் ஷெஃப் எனப்படும் சமைக்கும் ரோபோட் அவனது காலை உணவான ஹெல்த் மிக்ஸ் கஞ்சியை தயார் செய்துவிட்டு முன்னரே தயார் செய்து வைத்திருந்த ஏபிசி ஜூஸை கிளாஸில் வைத்திருந்தது. அவன் அடுக்களைக்குள் நுழைந்ததும் welcome boss, your breakfast ready என மாஸ்டர் ஷெஃப் மாசாக சத்தம் கொடுக்க ஸ்மார்ட் ஃப்ரிட்ஜ் குரல் எழுப்பியது. நாளை உணவிற்கு கேரட் இருக்காது, முந்தைய நாள் வைத்த கீரை சூப் வீணாகிவிட்டது பாஸ் என குரல் கொடுக்க அவன் அதை எடுத்து போட்டுவிட்டு பாத்திரம் கழுவும் மெஷினில் வைக்க அது அவனது கட்டளைப்படி பாத்திரத்தை கழுவத் தொடங்கியது. அடுக்களையில் இருந்து ஹாலை தாண்டி நடக்கும் போதே வீட்டினுள்ளேயே அவன் அமைத்திருந்த தோட்டம் போலான அமைப்பில் அவன் உருவாக்கிய இயந்திரம் நீர் தெளித்து ஃப்ளவர் பாட்டில் மலரை மாற்றி வைத்து புல்லை ட்ரிம்மிங் செய்து கொண்டிருந்தது. குட் ஜாப் எலிசா என கூறியபடி வேக நடையுடன் வாசலுக்கு செல்ல அவன் முகத்தை ஸ்கேன் செய்து விரலையும் ஸ்கேன் செய்த ஆட்டோமேட்டட் கதவு தானாக திறந்தது. பாய் பாய் பாஸ் கதவிலிருந்து குரல் கேட்க அந்த அதிநவீன ரோபோட்டிக் பங்களாவில் இருந்து வெளியில் வந்தான் யாஷ் பிரஜிதன். கருப்பு நிற சட்டையில் அவனது வெளிர் நிறம் சூரிய கதிர்களுடன் போட்டி போட்டுக் கொண்டிருக்க எஜமானனின் வருகை அறிந்ததும் அவனது மகிழுந்து தானாக கதவை திறந்தது. இன்றும் நீங்கள் கோபமாக இருப்பதால் நானே காரை ஓட்டட்டுமா? கார் குரல் கொடுக்க நோ நீட் என்றுவிட்டு அவனே மகிழுந்தை லாவகமாக ஓட்டத் தொடங்கினான். கால் ஹாகில் யாஷ் உத்தரவு கொடுத்ததும் அவனது அலைபேசியிலிருந்து காரின் ப்ளூடூத்தில் இணைந்து ஆகில் எனக்கு அழைப்பு போனதன் அறிகுறியாக ட்ரிங் ட்ரிங் என ஒலி கொடுத்தது. சில நொடிகளில் ஆகில் என் அழைப்பை எடுத்ததும் எஸ் பாஸ் என்றான். நான் கேட்டது என்னாச்சு ஆகில்? யாஷின் குரலின் கடுமை அவனை சாடியது. பாஸ், நேத்து நைட்டு தானே சொன்னீங்க, ப்ராசஸ் போயிட்டு இருக்கு பாஸ் பதற்றமாக சொன்னதில் நேத்து நைட்டே சொல்லிட்டேன் Aahil, I need wife right now. நான் சொன்ன கண்டிஷன்ஸ் ஞாபகம் இருக்குல்ல? என்னோட ரோபோட் கிட்ட கேட்டா இம்மீடியட்டா சொல்யூஷன் சொல்லியிருக்கோம் என பல்லிடுக்கில் வார்த்தைகளை கடிந்து துப்பினான். நீங்க கேக்குற மாதிரி யாரும் இல்ல சார் ஆகில் என் அழாத குறையாக கூற, லுக் ஆகில், பொண்ணு மாதிரி ஒரு ரோபோவை கூட ரெடி பண்ணிடுவேன். That's not a big deal for me. அதுல கொஞ்சம் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கிறதுனால தான் I am just keep silence. ரெண்டு நாள் தான் உனக்கு டைம், காட் it என்று கட்டளையிட்டு போனை வைத்தவனின் மூளை இயந்திரத்தை விட பன்மடங்கு வேகமாய் சிந்தித்தது.